ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். Puthuvasantham TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து வர 2024 to 25 ஆண்டிற்கான குரு பயிற்சி பார்க்க போகிறோம். அதாவது எந்தெந்த ராசிக்கெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தையும் எந்தெந்த ராசிக்கெல்லாம் யோகத்தையும் கொடுக்க போகிறோங்கிறத நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். அது நம்ம சேனல் மூணு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. பொதுவாகவே இந்த ரிஷப ராசி அன்பர்கள் எதையும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையுடனும் அழகிய புன்னகையோடும் பேசக்கூடிய அந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்றாற் போல நேர்மறையான எதிர் எண்ணங்களை கொண்ட குரு பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்கிறார். வருகிற 2024 to 25 காலகட்டத்தில் குரு பகவான் பெயர்ச்சியாகி ஜென்ம குருவாக ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த ராசியிலே அமர்றார். அப்போ எப்போவுமே ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக குரு பகவான் உங்கள் ராசியிலே அமர்வதால் இனி இந்த 2024-25 காலகட்டத்தில் நீங்கள் எதையுமே பாசிட்டிவாக நேர்மறை எண்ணங்களோடு எதிர்கொள்வீங்க. எதிர்வரும் சவால்களை அனைத்துமே உங்களுக்கு என்ன ஆகும், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய நேர்மறை எண்ணங்களாலே அதை வந்து வீழ்த்திடுவீங்க. எதுவுமே பாசிட்டிவாக எடுக்கக்கூடிய மைண்ட் செட் உங்களுக்கு வரும். ஏன்னா அந்த பாசிட்டிவாக திங்க் பண்ணுறவங்க யார் பார்த்தீங்கன்னா அந்த குரு ஆதிக்கம் உள்ளவங்க. அப்போ ஜென்ம குருவாக வரும்பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க ஜென்ம குரு இருக்கிற இடத்த வந்து பால் பண்ணு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. எப்பவுமே குரு பகவான் நீதிமான், சரிங்களா? அப்போ குரு பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமரும் பொழுது கண்டிப்பாக நீதி நீங்கள் வந்து உங்களிடம் நாடி வருவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீதியை போதனை பண்ணுவீங்க. எல்லாருக்கும் என்ன பண்ணுவீங்க, யோசனைகள், அதாவது அறிவுரைகள் வழங்கக்கூடியவராக இருப்பீங்க, சரிங்களா? இப்போ இந்த குரு பகவான் பெயர்ச்சியானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்து உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து பாக்கியங்களையும் வர செய்ய போகிறார், சரிங்களா? அதாவது இந்த குரு பெயர்ச்சியானது 2024-25 காலகட்டத்தில் உங்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இடத்துல, சரிங்களா, ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் கல்வி கற்கிறதுக்காக இருக்கலாம், அல்லது குழந்தைகளுக்காக நீங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு முன்னேற்றத்திற்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் பூர்வீகத்துக்கு போயிட்டு உங்கள் குலதெய்வ வழிபாடோ இல்லை குலதெய்வத்துக்கு கோயில் கட்டுறதோ ஏதோ ஒரு வகையில் என்ன பண்ணுவீங்க, கோயில் கட்டும் எண்ணங்கள் உங்களுக்கு வரும். கோயிலை ஆலய திருப்பணிகள் செய்யக்கூடிய எண்ணங்கள் வரும், சரிங்களா? அதே போல் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் குடும்பத்தில் தந்தைக்கும் மகனுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமைகள் அதிகரிக்கும். வருமானம் சார்ந்த விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் தெரியும். ஏன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக குரு பகவானும் பயிற்சி ஆகிட்டார். உங்களுக்கு லாபத்தில் எப்பவுமே வந்து ராகு பகவான் இருக்கார். கண்டிப்பாக பணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். அதே போல் உடல் சார்ந்த பிணிகள் யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக வந்து வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு உடல் சார்ந்த பிணிகள் கண்டிப்பாக அந்த தீரும். அதே போல் ஏன்னா குரு தான் மங்களக்காரன்னு சொல்லுவோம், பெரிய தனத்துக்கு சொந்தக்காரன்னு சொல்லுவோம். அதே போல் அனைத்து பாக்கியம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். தான் இருக்கிற இடத்த வளர்த்து விடுவார். அப்போ கண்டிப்பாக உங்களை வளர்க்கக்கூடிய காலகட்டம், உங்களுக்கு சிந்தனைகள், ஆன்மீக சிந்தனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு இருந்து வந்த தொழில் சார்ந்த பிரச்சனை, எந்த பிரச்சனைனாலும் சரி, ஏன்னா குரு பகவான் வந்துட்டாருனாவே எல்லாத்துக்கும் விமோச்சனம் உண்டு. சரிங்களா? அப்போ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன்னு சொல்கிறாங்கல்ல, அவருக்கே கொஞ்சம் குரு ஆதிக்கம் இருக்கணும். அவர் தான் இரண்டு பேரையும் சமரசமாக பேசி என்ன பண்ணுவாங்க முடியும், அவங்கள ரெண்டு பேருமே கடைசியில் ஒற்றுமையாக அதாவது முடிவை வந்து ஒற்றுமையாக பண்ண முடியும். ரெண்டு பேரும் ஈக்குவலாக பேச முடியும். அந்த பஞ்சாயத்து பண்ணுறது தலைவராக வரக்கூடிய அமைப்பு, யாரெல்லாம் இங்கே ரிஷபராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் பஞ்சாயத்து தலைவராக வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். மதிப்பு திக்க ஒரு ஒரு ஊரில் ஒரு மதிப்புமிக்க ஒரு பெரிய தலைவராக வரக்கூடிய மதிப்பு, ஊரில் வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை வந்து என்ன பண்ணுவீங்க, பிரபலமாகக்கூடிய மதிப்பு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வரும். அதே போல் ஏழாம் பார்வையாக வந்து உங்களுடைய களத்திர ஸ்தானத்தையும் பார்ப்பார். அப்போ கண்டிப்பாக யாரெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கும். ஏன்னா மங்களக்காரன்னு சொல்லுவோம். திருமணத்தில் ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கணவன் மனைவியில் வந்து பிரச்சனை இல்லாமல் குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அவர் குருவோட ஆதிக்கம் இருக்கும், குரு பகவானோட அருள் இருக்கணும், அனுகூலம் இருந்தால் தான் முடியும். அதனால் அவர் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல இடத்துல அமரணும். அமர்ந்துட்டார், சோத்துவமாக அமர்ந்துட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக ஒரு பிரச்சனை இல்லாமல் குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கும். சரி, அத்தகைய ஒரு தன்மை கொண்டவர் தான் குரு பகவான். சரிங்களா? அத்தகைய குரு பகவான் உங்கள் ராசினிலே வரும்பொழுது கண்டிப்பாக குருவின் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். குருவோட பார்வையும் உங்களுக்கு வந்து நல்ல பக்கபலமாக இருக்கும். உங்களுடைய 1, 5, 9 திரிகோண ஸ்தானம் சொல்லக்கூடிய 1, 5, 9 பார்ப்பதனால உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீகத்தில் நீங்கள் வர வேண்டிய போன பிறகு செஞ்ச புண்ணியம், இந்த பிறகு செஞ்ச புண்ணியம், அதுக்குண்டான பலனை கண்டிப்பாக இந்த 2024 to 25 அதாவது 12 மாதங்கள் அனுபவிப்பீங்க, கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியானது 100க்கு கண்டிப்பாக உங்களுக்கு 75% கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுத்துருவார். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயத்திலையும் இந்த முடக்கத்தை கொடுத்துருவார். கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், கண்டிப்பாக தீருங்க. திருமணம் சார்ந்த விஷயத்தில் தங்க தடை தாங்க நீக்கும். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்களே அவங்களாம் கண்டிப்பாக அந்த குழந்தை பாக்கியம் ஒரு வருஷத்தில் கிடச்சிரும். அதே போல் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலத்தில் வேலை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் திடீர் அதிர்ஷ்டமோ இல்லை யோகமோ கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதே போல் யாரெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சாமி, நான் மேற்கொண்டு பண்ணலாமான்னு நினைக்கிறக்கூடியவங்க கண்டிப்பாக செய்யலாம். உங்கள் ராசிலேயே குரு பகவான் வந்துட்டார். குரு வந்துட்டார்னாவே என்னை அனைத்துக்குமே தீர்வு உண்டு. உங்களுக்கு எந்த பிரச்சனை சரிங்க, வருமானமாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு உயிர் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸு பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இனி வந்து ஒரு வார காலத்தில் 12 மாதங்களில் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆயிரும். சரிங்களா? உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அமைப்பு வருகிறது இந்த குரு பகவான் பயிற்சி. கண்டிப்பாக பொன்னன் சொல்லக்கூடியவன், மங்களக்காரன் சொல்லக்கூடியவன், சகல சம்பத்தையும் தரக்கூடிய அவர் உங்களை தேடி உங்கள் ராசிக்கே வந்துட்டார். அப்போ உங்களை தேடி அனைத்தும் வரும். சரிங்களா? அனைத்துமே உங்களுக்கு செல்வம் நிலையாக இருக்கும். உங்களுக்கு செல்வங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு நிலையாக இருக்கணும் அப்படின்னாலுமே அது இவருடைய அருள் வேணும். அப்போ கண்டிப்பாக இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு செல்வங்கள் நிலை வந்து பெருகும். அதே போல் வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தீங்கி வருமானம் கிடைக்கும். அதே போல் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. ரிஷபராசி நமக்கு யாராக இருந்தாலும் அவங்க குழந்தை நல்லா படிப்பாங்க, நல்லா பாஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்லாம் நல்லா எழுதி நான் சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்லா தேர்ச்சி ஆயிடுவாங்க. வேலை வாய்ப்பும் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும் இந்த ஒரு காலம். ஏன்னா இருக்கிற கிரகத்திலே முழுமையான சுபர்னு பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் தான். அனைத்து தோஷம் நீக்கக்கூடியவர். எத்தகைய தோஷமாக இருந்தாலும் குரு பார்வை இருந்தால் அது சரியாயிரும். அதே போல் எவ்வளோ பெரிய பாவகிரகம் இருந்தாலும் குரு இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அந்த பாவகிரகங்களுடைய தன்மை இழந்துரும். அப்போது அந்த ராசிக்கே குரு பகரார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு நல்ல ஒரு பாவத்தில் இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால், இப்போ ராசிநாதனுக்கு வரும் பொழுது கண்டிப்பாக அனைத்து தோஷங்களும் அடிவிட்டு போயிடும், அனைத்து தடைகளும் உடையும். அப்போ இந்த ரிஷபராசி என்பவர்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அமைப்பை இந்த ஒரு வருட காலம் கண்டிப்பாக கொடுக்கும். இறைவனாக மாறக்கூடிய அமைப்பு, அதாவது குருவோட ஆதரவை நீங்கள் பெறுவீங்க, குருமார்கள் ஆதரவை பெறுவீங்க. அதாவது ஆலயத்தில் இருந்தால் குருமார்கள், வேலை பார்த்தா அங்கே ஒருத்தர் நமக்கு மேலே அவர் ஒரு குருவாக உங்களுக்கு அந்த என்ன பண்ணுவார், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற படிப்பினையை கொடுப்பார். அதுபோல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு வருட காலம் அனைத்திலுமே வெற்றி தான், வெற்றி மேல் வெற்றியாக உங்களுக்கு மாறப்போகிறது. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் எப்பவுமே வந்து எதையுமே பாசிட்டிவ் நினைக்கக்கூடியவங்க. இந்த ஒரு வருட காலமும் உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் மைண்டை கொடுப்பார். பாசிட்டிவ் மைண்ட் வந்துட்டாவே உங்களுக்கு எல்லாமே கிடச்சிருங்க. கண்டிப்பாக அனைத்துக்கும் தீர்வு உண்டு. கண்டிப்பாக அந்த தீர்வை நீங்கள் பெற்ற தீர்வுகள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது கண்டிப்பாக 100க்கு 75% வந்து யோகமான அமைப்பை தரும். யோகத்திலும் யோகம் நல்ல ஒரு சூப்பராக இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு அமைய போகுது.